அதிலாசி வழங்கி இருக்கிறார்கள் அன்பர்கள் அமைதி காத்து குருவர்கள் திருவருள் ஆலயத்திற்கு அனைத்து ஆதீனங்களும் எடுத்திருக்கிறார் வைணவமா சைவமா சாத்தமா கௌமரமா எல்லா விதமான தெய்வங்களும் இங்கு நமக்கு குருவாகவும் முருகப்பெருமான திருவருளோடு நமக்கு எல்லாம் அருண்காட்சி வழங்கி கொண்டிருக்கிறார்கள் அத்தையுமே அருந்துரை வணங்கி இருக்கிறார்கள் ஆகையால் பங்கு வித்தாங்க அமைதியா இருங்க வாத்தியார் எல்லாம் போது அடிச்சது நாலு மணி நேரம் போது நிறுத்தின சுவாமிகள் வெளியிருந்திருக்கிறார்கள் சுவாமிகள் சொல்கின்ற வாக்கு அன்னதானம் கோதானம் பூதானம் சொன்னதானம் ஆற்றல் தானம் கீதா தானம் இது போன்ற எத்தனை தானங்கள் இருந்தாலும் கூட இந்த அருளி தானத்தை நாம் வாங்கக்கூடிய இடத்தில் நாம் எல்லாம் இருக்கின்றோம் இந்த அருளை வாங்கினால் போது வாழ்க்கையில் வருகின்ற இடர்கள் விலகும் இடர்பாடுகள் விலகும் குருவனை ஆசி திருமாசி வருகின்ற குறைகள் எல்லாம் அகற்றுகின்ற நிறைவாசி இருக்கின்ற நாமத்தோடு இந்த தினத்திலே தெளிவு தெளிவாக எதை செய்தாலும் தெளிவாக செய்வது சொல்வார்கள் பெரியவர்கள் அதற்கிடங்க நம்முடைய பொங்காலயனுடைய ஆலயத்திலே மூவா முதலில் மிக்க நாய்க்கு முதல் கால யாகசாலை வேல் வழிபாட்டிலே திருமதா சனிதா திருக்கரவையாலே வேல் வழிபாடு தொடங்கப்பட்டு எல்லாமே வினை போக்கின் என்ற மந்திரத்திற்கேற்ப அருங்காட்சி கொடுக்கின்ற சுவாமிகள் அறுவரை வழங்க இருக்கிறார்கள் அனைவரும் அமைதி காத்தி குருவர்களும் திருவருளும் பெற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம் எல்லாம் நிறைவாகட்டும் The oh, அண்டர் தாடி அடங்கி கடையை பேர் பாலதாகம் அட்டம் சேர்த்தாடி முக்கணினி தொடர்பாகி எல்லா வகை கண்டமீட்டர் டొம்பாயி கோமீட்டர் ஒழிய ஆதிகளும் ஆதி பூர்வதில் திருப்பதில் ராமாசலோடியே

तेरे मान लगा पराप लगे ना तब हम चीजें करेंगे बड़ी मार्जिन का परमाणु दुर्वार तेरे मान लगा तेरे ऐसा नहीं हो पराप के लिए बार बढ़ तब तब तोड़ने के लिए तब हम ना फैमिली चुरवार इल्ला पराकुम बरंदर इतने रुपयों माँगे इतने दिनों आजेगा तेरे से वो पराना तेरे दरवार पूरा आगे पूरा आग

துன்பாயிற்றால் நீ சிறையில் அழிரும் பொருளாகிறது. நிலையான மனதில் அளறோடு அதிகம். பல்வேறு தடைகளை ஞானம் தர்ந்து நாக்கி பெறுவதற்கு இறைவனுடைய என்று

அப்புறமா நாவுக்களத்தில் முன்னரும் நிவாரத்தில் கொண்ட அருணாதாவது உருலகத்திலே தோன்றி அதைய நிறுவனிகள் அதை கேட்பதன் மூலம் அதே நாம் உலகத்திலே பிறந்ததினுடைய பயனை அடைகின்றோம் என்னால் புண்ணியம் ஜெய்தனையின் நின்றமே இயலர் பைவத்தை சொல்லுவார் அவரை புண்ணியத்தினுடைய வேளாகி இந்த பிறவியலத்தின் பயனை நாம் திருவதற்கு நான்கு நாட்கள் நான்கு காலங்கள் நடைபெறுகின்ற

திருப்பணி திருப்பூனிக்காலும் சிறப்பான குழியை செஞ்சிருக்கிறோம் அழகான முடிவானவர் மழமையான தூமில்லாதவை அண்ணே எழுத்தம் செஞ்சிருக்கிற அது மட்டும் அல்ல மக்களதே நமக்கு கமணாசி தான் காசு கலாமையே கமிழாசி இருந்தோம் நானே தான் போய் கொடுத்துருக்க பாசி பாதி அமுனாசி இதெல்லாம் மறைந்த பிள்ளை எழுத்து कवर

மனபுரி முடிவால் பார்த்து உன்னுடைய சாமியார் அவர் திருநகர் காண்முடைய அடி ஒட்டி இப்பொழுது பணத்தை ஏற்று அவர் தெரிய அந்த அற்புணையெல்லாம் மறந்து மீது வருகின்றார் அவருடைய மனிதனெல்லாம் மறக்க வேண்டும் என்ற நேரத்தை வளர்த்து நகரம் செய்கின்றார் என்னபெருமானவளே முதலில் மகர வேண்டு சொன்னாலே திருப்பூர் மாணவன் இப்படி மொதலை மாறினது கூட

Música <laughs> i uh -oh. மத்தின oh, yeah. நீங்க ஒரு முறை சாமி அவர்களுக்கு நன்றியை கூறுகிறோம் விளைவடைந்து நன்றி வணக்கம்